ஷஅபானை பொறுத்தவரையில சகோதரர்களே நான்கு வகையான நோன்பு இருக்கு. ஒன்று வாஜிபான நோன்பு. வாஜிப் என்றால் சென்ற ரமலான்ல விட்டோமே, யாராவது விட்டிருந்தா கடைசி சந்தர்ப்பம் ஷஅபான் நோம்ப கலா செஞ்சிரும். அதுல விசேடமாக பெண்கள் பெண்கள் ஹயல் நிஃபாசால நோம்ப விட்டிருப்பாங்க. அந்த பெண்கள் எல்லாம் இந்த ஷஅபான்ல நோம்ப கலா செஞ்சிரும். மனைவி இடத்துல போய் கேளுங்க, சென்ற ரமலானுடைய நோன்பு கலா செஞ்சிட்டீங்களா? இல்லைன்னா கலா பிடிக்க சொல்லு, இது ஃபர்து. ரெண்டாவது சகோதரர்களே, முஸ்தஹப்பான நோன்பு. முஸ்தஹப்பான நோன்பு என்ன? ஷஅபானுடைய முதல் நாள்ல இருந்து நோன்பு பிடிக்கலாம், முஸ்தஹப். மத்த மத்த அமல் செய்யறதோட நோன்பு பிடிக்கிறது. அதிலும் திங்கள் வியாழன் பிடிக்கிறவங்க இருப்போம். அதிலும் பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு, பிறை ஷாபான் பதிமூணு பதினாலு பதினஞ்சு, இந்த மூணு நாளுடைய நோன்பு. அதிலும் பதினைந்தாவது நாள் பராத்துடைய நாள் என்று சொல்றது கேள்விப்பட்டிருப்போம். பராத், பராத் என்று கேள்விப்பட்டிருப்போம். பராத்துடைய இரவு, பராத்துடைய நாள். அல்லாஹ் அந்த நாளிலே பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு நாள் பராத்துடைய நாள், லைலத்துல் பராஆ. சகோதரர்களே, மூன்றாவது நோன்பு ஒன்று இருக்கிறது மக்ரூ. இந்த ஷாபான் மாதம் என்ன மக்ரூ? இந்த ஷாபானுடைய பதினைந்துக்கு பிறகு நோன்பு பிடிப்பது மக்ரூ. ஏன்? ரமலானுக்கு ரெடியாக வேண்டும். பதினைந்து வரைக்கும் நோன்பே பிடிக்காம பதினஞ்சுக்கு பிறகு ஒருத்தர் நோன்பு பிடிக்க போறார், அது மக்ரூ. நான்காவது நோன்பு பிடிப்பது ஹராம். ஷாபான் எப்ப? ரமலானுக்கு முந்தின நாள் இருக்குது. ரமலானுக்கு முந்தின நாள் யௌமு ஷக், சந்தேக நாளில் யார் நோன்பு பிடித்தாரோ ஃபகத் அஸா அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் மாறு செய்து விட்டார். ஹராம் நோன்பு பிடிக்கிறது. இவ்வாறு ஏன் அமல் செய்யணும் சகோதரர்களே? இந்த ஐம்பதினாயிரம் வருடத்துடைய நாள்ல நாங்க சீதேவியாகணும். அவ்வளவு. உலகத்துல நோன்பு பிடிச்சா காசு கிடைக்கும், அமல் செய்தா குர்ஆன் ஓதினா அது கிடைக்கும், இது கிடைக்கும் என்று யார் என்ன சொன்னாலும் சகோதரர்களே, இந்த நாளுக்காக தயாராகிறோம். ஹம்சீன அல்ஃப சனா. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றார், ஃபஸ்பிரு சப்ரன் ஜமீலா. நபியே, அழகான முறையில பொறுமையா இருங்க. எவ்வளவு பொறுமையா இருந்திருப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறுபத்தி மூணு வருஷத்துல இப்ப நாங்க அடையிற கஷ்டம் வாழ்க்கையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாம இருந்தாங்களா? அனாதையாக பிறந்த ஒருவர் அனாதையாக பிறந்தார், பிள்ளைகள் வஃபாத்தாகியது, வாழ்க்கையுடைய கஷ்டம், தொழில் கஷ்டம், சாப்பாட்டுக்கு கஷ்டம். ஆனா அல்லாஹ் சொல்லி கொடுத்த உபதேசம் என்ன? ஃபஸ்பிரு சப்ரன் ஜமீலா. நபியே, அழகாக பொறுமையா. இன்னஹும் யரவுனஹு பஈதன் வனராஹு கரீபா. ஏன் தெரியுமா? இந்த கியாமத்தை, இந்த ஐம்பதினாயிரம் ஆண்டுகளுடைய நாள உலகத்துல முஸ்லிம் அல்லாதவங்க தூரத்துல பார்க்கிறாங்க, இதெல்லாம் இப்ப வராதப்பா. ஆனால் வனராஹு கரீபா, நாங்க வெகு கிட்ட பார்க்கிறோம், அதை மிக கிட்டத்துல இருக்கிற அந்த நாள் வரப்போகுது இன்ஷா அல்லாஹ். நினைச்சு பார்த்திருக்கிறோமா இந்த நாள்? அந்த நாளை நினைச்சா சகோதரர்களே பாவம் செய்ய மாட்டோம், அமல் செய்வோம், நோன்பு பிடிப்போம், குர்ஆன் ஓதுவோம். குர்ஆன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடிய குர்ஆன் எவ்வளவு? நாங்க குர்ஆனை எடுக்கிறண்டா ரமலான் வரோம். ஷாபான் இருந்தே தொடங்குங்க சகோதரர்களே, மெதுவாடுங்க, ஒரு ஜுசு ஓதுங்க ஒரு நாளை, கொஞ்சம் கொஞ்சம் அமல் தேவை, கட்டாயம் அமல் தேவை. பெரிய ஒரு பிரயாணம் முன்னால் இருக்குது, கபருடைய பிரயாணம், மஹ்ஷருடைய பிரயாணம், விளையாடுறதுக்கு அல்ல. விளையாடினா எல்லாமே விளையாட்டாயிரு, யார் உதவி செய்ய போறார்? அமல் தேவை சகோதரர்களே, கட்டாயம்.